வணக்கம் நண்பா, இன்னைக்கு நம்ம என்ன மாதிரி கம்பெனி பார்க்க போகிறோம்னா ஒரு மேனுஃபேக்சர் கம்பெனிங்க. கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா மதர்சன் கம்பெனியில் தாங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜாப்பில் நமக்கு கான்ட்ராக்ட் பேசிக் தாங்க. அதாவது என்ன கான்ட்ராக்டில் எடுக்கிறாங்கன்னா SVS கான்ட்ராக்டில் வழங்கப்படும் இலவசமான வேலைவாய்ப்பு தாங்க. இதில் குருமேடு, கொரக்குடம், வலஜாபாத் ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள கார் உதிரி பாகம் தயாரிக்கும் பிரபலமான மதர்சன் கம்பெனியில் தாங்க அதிக அளவுக்கு ஆட்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ஜாபுக்கு ஆண்கள் பெண்கள் இருபாலுமே அப்ளை பண்ணலாம். உங்களுக்காண்டி மாதம் சம்பளம் எவ்வளோ இருக்குன்னா 16,500 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி ஆண்கள் பெண்கள், அதாவது நீங்கள் 10வது 12வது ITI diploma any degree முடிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு மட்டும் நீங்கள் 8த்துலேருந்து 12th ITI diploma any degree முடிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. வயது பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு 18லேருந்து 25, பெண்களுக்கு 18லேருந்து 35 வரைக்கும் கேட்குறாங்க. வேலை நேரம் ஷிஃப்ட்டு 2 ஷிஃப்டாக ப்ரொவைடும் பண்ணுறாங்க. ஒரு ஷிஃப்ட்டு பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 2 மணி, இன்னொன்று ஷிஃப்ட்டு 2 மணிலேருந்து 10 மணி தாங்க. உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்டு தாங்க. ஒரே ஷிஃப்ட்டு அதில் பார்த்திங்கன்னா 2 ஷிஃப்டாக பணிபுரிய ஆட்கள் தேவைன்னு கேட்டிருக்காங்க. இதில் வெளியூர் ஆண்கள் பெண்கள் வீடு எடுத்து தங்கி வருவதற்கு மாதம் உங்களுக்கு 3500 ஸ்டே ஃபண்டு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் PF, ESI, bus canteen போன்ற சலுகை உண்டு. ஆதார் அட்டை தங்கள் சான்றிதழ் வரும்போது எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்ததுன்னா நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் Vijay Jobs Update.